பெண் அமைப்பின் தோழியர் அனைவருக்கும் வணக்கம். பெண் அரசியலில் என்னுடைய தலைப்பு பெண்ணின் முழக்கம். சமீப காலமாக பெண் அமைப்பின் பெண்கள் உரத்த குரலில் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். பெண் அரசியல் பற்றி தீர்க்கமாக பேசுகிறார்கள். பெண்ணின் பெருமை பற்றி பேசுகிறார்கள். பெண் அரசியல் வந்தால் அது எத்தகைய மாற்றத்தை இந்த தேசத்தில் உருவாக்க முடியும் என்பது பற்றி ஆழமாக விரிவாக பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒற்றை குரலாக ஒலித்த பெண் அரசியல் என்ற முழக்கம் எல்லா திசைகளிலும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் மகத்தான சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார்கள் பெண் அமைப்பின் பெண்கள். அவர்களை உயர்வுபடுத்துவதற்காக இதனை நான் சொல்லவில்லை, அவர்களின் உயர்வை பறைசாற்றுவதாகவே சொல்கிறேன். பெண் அமைப்பு தடம் பதிக்க தொடங்கிவிட்டது அரசியலுக்குள். நல்ல அரசியல் இனி நிச்சயம் உருவாகிவிடும். பெண்கள் பெண்களாகவே இருப்போம். சகோதரிகளே, அணியும் உடை என்பது உங்களின் தேர்வு. நீங்கள் விரும்பினால் தாராளமாக ஆண் உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். அது முரட்டு உடையாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றும் ஆண்கள் பெண் உடைகளை அணிவதில்லை. அப்படி அணிகின்ற ஆணை சக ஆண்களும் அவனை சேர்ந்த பெண்களும் கூட தடுப்பார்கள். காரணம், பெண்மை என்பதை கேவலம் என்றொரு தவறான கருத்து இங்கு உருவாகி நிலைத்திருக்கிறது. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. நல்லென கொன்று வன்முறை ஆளுகின்ற இந்த சமூகத்தில் பெண்களின் மென்மை மற்றும் நல்ல குணங்கள் எல்லாமே மதிப்பற்றவையாக கருதப்படுகின்றன. அதனால்தான் பெண் உடைகளை ஆண்கள் அணிய அவர்களுக்கும் விருப்பமில்லை, அவர்களை சார்ந்த அவர்களது குடும்பத்து பெண்களும் விரும்புவதில்லை. விரும்பும் எந்த உடையையும் பெண்கள் நீங்கள் அணியுங்கள், ஆண் உடையாயினும். ஆனால் ஆணாக மாற மட்டும் எண்ணி விடாதீர்கள். இது ஆண்களின் உலகம். ஒரு நாகரிகமான நல்லுலகம் உருவாகிவிடும் எல்லா முயற்சிகளிலும் இன்று வரை தோற்று போனவர்கள் ஆண்கள். ஆண் உலகம் ஒரு நல்ல உலகமாக இல்லை. அழிவின் வழி ஆதிக்கத்தை நிலைநாட்டுகின்ற ஆணின் மனப்பாங்குதான் அதற்கு காரணம். இந்த நூற்றாண்டுக்கு ஒரு நாகரிக சமூகத்துக்கு பொருத்தமற்ற வழி அது. எனவேதான் சொல்கிறோம், பெண்கள் ஆண்களாக மாறுகின்ற முயற்சியை கைவிட வேண்டும். குணத்தில், எண்ணங்களில் நாம் பெண்களாகவே இருப்போம். பெண்களாகவே இருந்து நாம் அடுத்து எடுக்கின்ற முயற்சிகள் தான் நல்லெண்ண வெற்றி பெறுவதற்கான அடிப்படை தேவை. அரசியலாகட்டும், பொது வெளிகளாகட்டும், அலுவலகங்களாகட்டும், எங்கும் ஆண்களாக மாறிவிடாத அசல் பெண்களாகவே நாம் இருப்போம். அன்னையருக்கு என்று இருக்கின்ற சில அரிய நல்ல குணங்களை எந்த நாளிலும் விட்டுவிடாமல் பாதுகாப்போம். நல் உலகம் உருவாகிட நாம் நாமாகவே இருப்போம். ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு நல்ல சமூகம் உருவாகிட ஆணை நோக்கி பெண் பின் நடக்க தேவையில்லை. பெண்ணை நோக்கி ஆண் பயணிக்க வேண்டிய தூரம்தான் குறுக்கே நிற்கிறது. வாய்ப்பளித்த நர்மதா அம்மா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.